வணக்கம் எழுர் ஸ்ரீ குபேரன் டிவி இருக்கு லக்ஷ்மிணா நண்பர் வணக்கங்கள் இப்போ நாம் பார்க்க போகிறது வார ராசி பலன் இருபத்தி ஒன்றாம் தேதியிலேருந்து இருபத்தி ஏழாம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம் எப்போதுமே சொல்கிறது தான் லக்னத்து பார்க்கணும் ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்து பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் உதாரணமாக ஒரு மகர லக்னம் ரிச்சிக ராசினா நீங்கள் ரிச்சிக ராசிக்கான பழங்களை பார்க்கறதோடு மகர ராசிக்கான பழங்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குங்க இப்போ வீடியோட எயில் டிப் ஆஃப் த வீக் இருக்குது மரகா மரம் இந்த வாட்டி ஒரு காரசாரமான ஒரு விஷயத்தை சொல்லுவோம் கண்டிப்பாக அப்ளை பண்ணி பாருங்கள் மிதன ராசி ஸோ மிதனராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபன் புதன் வந்து பத்தில் இருக்கார் அது நீச்ச பங்க ஏன்னா அந்த சுக்கரன் வந்து குரு வீட்லேயும் குரு சுக்கரன் வீட்லேயும் நீச்ச பங்க ராஜ்யம் அந்த பரிவர்த்தனை கிடைக்குது ஸோ அது ஒரு நல்ல விஷயம்தான் ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே ஆகாதுன்னு நினச்ச ஒரு விஷயத்தை வந்து அழகாக சமாளித்து பெரிய லெவலை வந்து வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு அதாவது சக்ஸஸ் கண்டிப்பாக கிடச்சிரும் அம்மா சம்மந்தமான விஷயங்கள் தாயார் வீடு நிலம் சம்மந்தமான விஷயங்கள் திடீர் அதிர்ஷ்டமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் நிறையவே இருக்குது ஸோ அதுமே நல்ல விஷயம் தாங்க ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ரெண்டாம் இடங்கிறது குடும்பத்தை குறிக்கும் ஸோ குடும்பம் வருமானம் இந்த மாதிரி விஷயம் அங்கே வந்து செவ்வாய்ங்கிறது வந்து நீச்சமாக இருக்குதுங்க ஸோ அப்படி இருக்கும் பொழுது என்ன மாதிரி விஷயங்களுமோ கொஞ்சம் கேவலமாக பேசுகிறது கொஞ்சம் வந்து வல்கர் லாங்குவேஜ் நம்ம அசிஷமாக பேசுது பச்சை பச்சையாக பேசுகிறேன் சொல்லுவோம் இல்லையா ஸோ அந்த மாதிரி பச்சை பச்சையாக பேசுகிற மாதிரி விஷயங்கள் நடக்கும் யாருனா குடும்பத்துக்குள்ளே அந்த சண்டை சச்சரவுகளும் அந்த மாதிரி வரும் அதனால் கொஞ்சம் கவனமாக எடுத்துக்கணும் ஏன்னா வந்து அது வந்து உங்களுக்கு வந்து ஆறாம் அதிபதி வேலையில் வந்து ரொம்ப கவனமாக பேசணும் பகை ஆறுங்கிறது வந்து பகை உணர்ச்சியை கொடுத்துறது ஸோ அதனால் எடாவடம் பேசுகிறது திட்டுறது சண்டைக்கு போகிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுனால கொஞ்சம் வந்து பார்த்து நடந்து விடுங்க அதனால் நம்ம பேசும்போது நம்ம மூடு சரியில்லை நம்ம கொஞ்சம் சூடாக இருக்கிறோம் போது டக்குன்னு அங்கேருந்து எஸ்கேப் ஆகி போகிறது தான் ரொம்ப நல்லது அந்த இடத்துல இருக்காதிங்க ஸோ அதனால் அந்த மாதிரி குடும்பத்தில் வந்து அந்த மாதிரி சண்டைகள் வரதுக்கான வாய்ப்பு இருக்கிறாங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அதே மாதிரி நம்ம ஏதாச்சும் வருமானத்துக்காக இன்வெஸ்ட்மெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் போது எங்கேயாச்சும் வந்து பொருள் கொடுக்குறது வாங்குறது மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கும் ஏன்னா அதை கொடுத்துட்டு அதனால வந்து நமக்கு ஒரு மன வலி வரும் ஸோ அதனால் ஒரு மன கஷ்டம் வரும் அதனால கொஞ்சம் கவனமாக இருக்குது நல்லது அதுக்கப்புறம் ஆறாம் இடம் பண்ணும்போது ஆறாம் அதிபதி ரெண்டு வந்து சம்பள விஷயம் ஏதாச்சும் ஒரு சம்பள விஷயத்துக்காக பேச போயிட்டு அதனால் வந்து நமக்கு வந்து ஒரு கஷ்டம் என்னடா அது நம்ம கேட்டோம் அவங்களை கொடுக்கலேங்கிற மாதிரி விஷயங்களாக இருக்கும் ஸோ அதனால் அந்த மாதிரி விஷயம்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறத உண்மையான விஷயங்கள் அதுக்கப்புறம் வந்து மூணாம் அதிபதியான மூணாம் மூணாமதி சூழல் வந்து பதினொன்றில் இருக்காரு போது மூணாம் இடங்கிறது உங்களோடது முயற்சி உங்களோட முயற்சியில் வந்து ஒரு பெரிய வெற்றி பெரிய இலவ் வந்து சாதிக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு அது வந்து கேதுடைய இதில் போகும்போது உங்களுக்கும் உங்கள் தம்பிக்கும் வந்து நிறைய அதாவது வாக்குவாதம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் ஸோ அதனால் அதெல்லாம் கொஞ்சம் கா பார்த்துருந்துக்கணும் அம்மாவுடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயங்கள் ஸோ அம்மாவுடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அதில் வந்து அம்மாவுக்கு ஏதாவது உடம்புறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் போகிறது இந்த மாதிரி விஷயங்களாக இருக்கும் கொஞ்சம் பார்த்துக்கணும் வீடு பராமத்து வேலைகள்லாம் கொஞ்சம் இருக்கும் வண்டி வாகனம்லாம் வந்து ஓட்டும்போது கொஞ்சம் பார்த்து ஓட்டணும் நம்ம வந்து எதாவது போனால் கூட என்ன ஒன்று முட்டுவோம் ஸோ அதனால் கொஞ்சம் அதெல்லாம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க அதுக்கப்புறம் வந்து அஞ்சாம் அதிபதினும் போது அஞ்சுங்கிறது குழந்தைகளுடைய ஸ்தானங்க ஸோ குழந்தைகள் விஷயங்கள் வந்து ரொம்ப சிறப்பான விஷயங்களாக இருக்கும் குழந்தைகளுக்கு வேலை கிடைக்காமல் இருந்ததுன்னா இந்த டைமில் வந்து வேலை கிடைக்கிறதுக்கான கிடைக்கிறதுக்கானலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க ஸோ நல்ல வேலை கிடைக்கும் பட் ஆனால் இருந்தாலும் குழப்பங்கள் நிறைய இருக்கும் ஸோ அது கொஞ்சம் சின்ன சின்ன குழப்பங்கள் இருக்கும் ஏன்னா நாலு கிரகம்லாம் ஒன்றா இருக்கும்பொழுது அந்த மாதிரி குழப்பங்களை கண்டிப்பாக கொடுத்துருவோம் ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்துருந்துக்கணும் அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஆறாம் இடம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வேலை வேலை சம்மந்தமான விஷயங்களை சொல்லும் ஸோ வேலையில் வந்து நமக்கு எப்படி இருக்கணும்போது அது நீச்சமாக இருக்கும்போது வேலையில் வந்து தேவையில்லாத வாக்குவாதம் வரும் யாராச்சும் வந்து நம்ம பேசும்போது கோபத்தில் ஏதாச்சும் கண்ணவன பேசுகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாகிடும் ஆறுக்கு ஒன்பதுன்றது பாதகஸ்தானமாக இருக்கும்போது மேல் அதிகாரிகள் அந்த வெளியூர் பிரயாணம் பண்ணும்போதும் கொஞ்சம் பார்த்து பார்த்துருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது ஏழாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழுங்கிறது திருமணம் சம்மந்தமான விஷயங்கள் கணவன் மணி குருவை பற்றி சொல்லும் ஸோ கொஞ்சம் வந்து நீங்கள் ஒரு ஊர் மனைவி ஒரு ஊர் அலைச்சல்கள் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும் அப்படியே இருந்தாலும் சில நேரங்கள் சின்ன சின்ன ஊழல்கள் கூடல்கள் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும் ஆழ் இந்த கேம் பட்டினாலும் குரு வந்து செவ்வாயோட சாதத்தில் வந்து கணவன் மனைவி உருவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பேருக்கும் சின்ன சின்ன சண்டைகள் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கலாம் கொஞ்சம் பார்த்துக்கணும் ஸோ பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுது ரொம்ப ரொம்ப நல்லது அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு எட்டாம் அதிபதியான சனி ஸோ சனி வந்து எட்டில் இருக்கும்பொழுது எட்டாம்மதிக்கு பத்தில் வராருங்க ஸோ அதனால் வந்து தொழிலில் வந்து நமக்கு பேராசை தோணும் எட்டுங்கிறது வந்து நமக்கு நிறைய பேராசை சிங்கிள் அதாவது ஷார்ட் ரூட்டில் வந்து பெருசாக சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் கொடுக்கும் அதனால அதுக்கான அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்கும் இப்போ வந்து என்னை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா யாரும் வந்து புதுசாக வந்து ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டோ பெரிய ஒரு முதல் போட்டோ ஒரு பெரிய வியாபாரம்லாம் பண்ணாமல் இருக்குது நல்லது ஏன்னா சனி ராகும் எல்லாமே ஒரே கோட்டில் இருக்கும்பொழுது நம்ம தப்பான டிசிஷன் எடுத்துருவோம் நம்மக்கிட்ட வர ஆளும் தப்பாக கைட் பண்ணிவிடுவாங்க ஸோ அதனால் அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அதுக்கப்புறம் ஒன்பதாம் அதிபதியான சனி ராகுங்கும்போது தம்ப அப்பாவுடைய உடல்நலம் சம்பந்தமான விஷயங்களும் கொஞ்சம் பார்த்து கொடுங்க ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா அப்பா குடம் சரியாக போகிறது கொஞ்சம் ஆஸ்பெட் போகிறமான விஷயங்களாக இருக்கும் ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது பத்தாம் அதிபதி வந்து பன்னிரெண்டில் போது பத்துங்கிறது தொழில் ஸ்தானம் ஸோ தொழில் ஸ்தானாதிபதினு வந்து வரும்போது அவர் வந்து பன்னெண்டு இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் வியாபாரத்துக்கு நிறைய அலைச்சிக்கல் இருக்கும் வியாபாரத்தில் வந்து நம்ம பேசும்போது கொஞ்சம் பார்த்து பேசணும் ஏன்னா குருங்கிறது வந்து செவ்வாயோட நட்சத்திரம் சொல்லுவோம் ஸோ நான் நட்சத்திர போகும்போது அது வந்து ரெண்டாம் இடத்துல கொஞ்சம் அது நீச்சமாக இருக்கும்போது நம்ம வியாபாரம் பேசும்போது சிலது கோபத்தில் ஏதாவது எடுத்துரிஞ்சு பேசுறது கண்ணாமணம் பேசுகிற மாதிரி விஷயங்களை கொடுக்குறோம் ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்காமல் இருக்கணும்னா கொஞ்சம் ஆமாம் நமக்கு வந்து மூடு சரியில்லைனா இல்லைங்க நான் அப்புறம் வந்து பேசுகிறேன் ஒரு முக்கியமான வேலை இருக்குது ஏதாச்சும் ஒரு சாக்கு போக்கு சொல்லிவிட்டு ஓடியாந்துடணும் ஸோ அதை வரோம் பதினொன்றாம் மதி பதினொன்றுங்கிறது லாபஸ்தானங்க ஸோ நல்ல லாபங்கள் வருமா நல்ல லாபங்கள் வர்றதுக்கான ரொம்ப நல்லாயிருக்கு லாபத்துக்குலாம் எந்த வித குறைச்சலும் இருக்காது பட் இருந்தாலும் மூத்த சகோதர நண்பர்கள்ட பழகும் போது கொஞ்சம் பார்த்து பழகணும் அவங்க வந்து கொஞ்சம் இடம் விடணும் ஏன்னா அந்த செவ்வாய் போகும்போது அவங்க கொஞ்சம் தப்பாக பேசுகிறதோ தப்பாக பழகிறதுக்கான வைப்படாத கொஞ்சம் கவனம் பண்ணணும் அதே நேரத்தில் வந்து பதினொன்றில் சூரியன் இருக்கு உங்கள் முயற்சிகளில் பெரிய வெற்றி கிடைக்கும் ஸோ அதில் வந்து எந்தவித மாற்றம் இல்லை அதில் வந்து உங்களுக்கு வெற்றின்றது ரொம்ப சிறப்பாக இருக்கும் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பன்னிரெண்டாம் மதி வயதான சுக்கரனும் பத்தில் வந்து உங்களுக்கு வந்து உச்சமாக இருக்கும் பொழுது இந்த மாதிரி விஷயங்கள் போது நிறைய தொழில் சம்மந்தமான விஷயங்களில் கொஞ்சம் அலைச்சல் இருக்குங்க ஸோ மற்றபடி தொழில் வந்து பெரிய வெற்றி ஏன்னா பரிவர்த்தனை வந்து பத்துல இருக்கிறதுனால பெரிய வெற்றிக்காக உழைப்பீங்க பட் இருந்தாலும் அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க ஸோ என்னை பொறுத்தவரை வந்து ஒரு நல்ல விஷயம் பண்ணுறோம் எது பண்ணாலும் நம்ம முதல்ல வந்து இறைவன் மூணு வேலை சாப்பாடு எப்படி முக்கியமோ அதே மாதிரி நமக்கு வந்து இறைவனுடைய வழிபாடுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க ஸோ ஒரு சாந்தமான இடத்துல உட்காந்துக்கிட்டு ஒரு உங்களுக்கு என்ன சாமி பிடிக்குதோ என்ன சாமியோனால் பிடிக்கட்டும் ஸோ அந்த சாமியை நினச்சி இப்போ எனக்கு வந்து ஈஸ்வரன் பிடிக்கணும் ஓம் நமச்சா அவனு மனசார வந்து அந்த ஈஸ்வரன் வந்து வழிபாடு பண்ணும்போது நமக்கு கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப நல்லாயிருக்கு ஏன்னா அந்த ரிலேஷன்ஷிப்புங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க ஸோ நல்லதே நடக்கும் இப்போ பார்க்கும்போது டிப் ஆஃப் வீக் டிப் ஆஃப் த வீக் ஸோ டிப் ஆஃப் த வீக்கில் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து வசியம் ஸோ வசியம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான கண்டிப்பாக முக்கியங்க ஏன்னா வந்து வாழ்க்கையில் ஒரு ஈர்ப்பு ஒரு வசியம் இருந்தால் தான் வந்து ஒரு சந்தோஷம் கண்டிப்பாக இருக்கும் ஸோ ஒருத்தர் மேலே ஒருத்தர் ஒரு எதிர்பார்ப்போடு ஒரு கணவனை வந்து மனைவி வந்து எதிர்பார்த்துருக்கிறது மனைவி கணவனை எதிர்பார்த்துருக்கறதுலாம் வந்து ஒரு ஃபீல் ஸோ அந்த மாதிரி ஃபீல் வந்து காதலன் காதலி எல்லாத்துக்குமே வச்சுக்கலாம் ஸோ அந்த மாதிரி ஃபீல்ஸ் நிறைய பேரில் இல்லை ஒரு மைனஸ் ஆகுது அப்படிங்கிற விஷயம் எல்லாருக்குமே இருக்குங்க ஸோ இப்போ வந்து கணவன் மனைவி ஸோ கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து ஒரு ஒற்றுமை இல்லாமல் பார்த்தாலே ஒரு அன்யூன்யம் இல்லாமல் இருக்குது அவர் வர வர நிறையா இருக்கேங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயங்கள் நிறைய பேர்கிட்ட இருக்குது ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து என்ன போது வெற்றிலை பார்க்கு ஸோ வெத்தலை பார்க்குங்கிறது சூப்பரான ஒரு வசியம்ங்க ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரலாக வந்து உடம்புக்கும் நல்லது உடம்புக்கு பார்த்திங்கன்னா அந்த சுண்ணாம்புங்கிறது வந்து உங்களுக்கு வந்து நிறைய ஹார்ட் டிசீஸஸ் வராமல் வந்து கிளியர் பண்ணணும் உங்களுக்கு கொழுப்புகளை க பண்ணும் அது வேறு விஷயம் பட் அதில் உள்ள ஒரு பெரிய வசியம் என்னென்னா அந்த வெத்தில் பார்க்கு சுண்ணாம்பு இந்த மூணும் கலந்து ரெண்டு பேருமே ஒன்றா உட்காந்து போடுறோம் வெத்தலை ஸோ அந்த மாதிரி போடும்போது அது ஒரு நிறைய அவசியத்தை கொடுக்குது இவங்களுக்குள்ளே இருக்க ஒரு இன்டர்னசிப் பாண்டேஜ் அந்த ஒரு ஈர்ப்புத்தன்மையை அதிகப்படுத்துங்கிறது வந்து ப்ரூவ்ங்க பக்காவாக ப்ரூவ் ஆகும் ஸோ இது வந்து அப்ளை பண்ணிப்பாங்க ரொம்ப நல்லாயிருக்கும் ஏன்னா வந்து இது வந்து ரொம்ப ப்ளஸ்ஸாக இருக்குங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஒரு சில ஜாதகங்களில் ஸோ சில ஜாதகங்களில் பார்த்தீங்கன்னா சுக்ரன் செவ்வாய்கிறத வந்து நாங்கள் மெயினாக பார்ப்போம் ஸோ பொருத்தம்லாம் பார்க்கும்போது இந்த பையனுடைய சுக்ரன் இருக்கிறது அந்த பெண்ணுடைய இருக்கிறது அந்த பெண்ணுடைய இருக்கிறது இந்த பையனுக்கு சுக்கரன் இருக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள் அதேமாதிரி குரு செவ்வாய் இந்த மாதிரி தொடர்புள்ள ஜாதகங்களை இணைக்கிறது வந்து ரொம்ப அவசியமாகவும் அவங்க வந்து ஒன்றே ஒன்று விட்டு கொடுக்காம ஒரு அந்யூன்யமாக இருக்கிறத ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்தலாம் சரிங்க அதெல்லாம் ஆகிடுச்சுங்க இப்போ வந்து நான் என்ன பண்ணுறது ஏற்கனவே வந்து சண்டை நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸோ என்னை பொறுத்தவரை வந்து சில ஜாதகங்கள் வந்து பை ஆக்சிடெண்ட் ஏன்னா வந்து ஏழு பொருத்தம் எட்டு பொருத்தம் பத்து பொருத்தம் இருக்குதுன்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணிவிடுவாங்க ஆனால் அந்த பொண்ணுக்கு வந்து இவரை பார்த்தாலே பிடிக்காது ஒரே எரிச்சலாக இருக்கும் இவனை பார்த்தாலே காண்டாகுதுங்க ஆடினோம் இவனை பார்த்தா பார்த்தா மூஞ்சை பார்த்தாலே எனக்கு அப்படியே ரெண்டு அடி அடி இல்லாமங்கிற அளவுக்கு கோவம் வருது அண்ணுவான் இல்லைனா சில நேரங்கள் என்னன்னா நான் பார்த்தாலே பயம் வரும் ஐயோ நான் பார்த்தாலே பயமாக இருக்குங்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும் ஸோ இந்த மாதிரி கணவன் மனைவி இல்லை வந்து ரெண்டு பேருக்குமே இருக்கும் ஸோ பொண்டாட்டியை பார்த்து பயப்படணும் இருக்கிறான் புருஷனை பார்த்து பயப்பட பொண்டாட்டி இருக்குது ஸோ இவங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்போது இது வந்து இப்போ எதனால் போது ஒருவருடைய ஜாதகத்தில் இப்போ உங்களுக்கு சுக்ரன் இருக்கிற இடத்துல அவருக்கு ராகு இருக்கிறது இல்லை அவங்களுக்கு செவ்வாய் இருக்கிற இடத்துல ராகு இருக்கிறது இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் செவ்வாய் ராகு சுக்ரன் ராகோ இந்த மாதிரி ஒரு காம்பினேஷனில் இருக்கும் பொழுது அந்த அன்யோன்யம் இருக்காதுங்க சோறு பயத்தையும் நடு நடுங்கிட்டே வேலை பார்க்குறது அந்த மாதிரி எத்தனை வருஷம் இருக்க முடியும் ஸோ இந்த மாதிரி ஒரு பிரச்சனையும் உள்ளவங்க என்ன பண்ணுவோம்னா சர்ப கோயில்கள் சர்ப கோயில் போது பக்கத்தில் ஏதோ புத்து கோயில் இருக்கும் இல்லையா ஸோ புத்து கோயிலுக்கு போயிட்டு அங்கே எண்ணெய் வாங்கி கொடுத்து பிரார்த்தனை மாட்டுவாங்க அது வந்து ரொம்ப சூப்பராக ஒர்க் ஆகுங்க அது வந்து ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆகிறாய் ஒரு நல்ல அந்யூன்யத்தை கண்டிப்பாக கொடுக்கும் இது வந்து நல்ல ஒரு வசியத்தையும் உருவாக்கும் ஸோ இது வந்து கண்டிப்பாக அப்ளை பண்ணுவேன் நிறைய சண்டை போட்டுருக்குங்க புருஷம் கொண்டாட்டிங்கன்னா வாரத்துக்கு நாலு சண்டை போட்டுருவாங்க வீட்டில் வந்து நிம்மதி கண்டிப்பாக நீங்கள் சர்ப கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் எண்ணெய் ஊற்றி நீங்கள் வந்து எண்ணெய் கொடுத்து அந்த தீபத்துக்கு என்ன கொடுங்க போய் வழிபாடு பண்ணுறோம் கண்டிப்பாக வந்து லைஃப்பில் வந்து ஒரு நல்ல சேஞ்சு நம்ம அடத்துல போகிறதுக்கான ரொம்ப நல்லா இருங்க ஒரு சிறப்பான மாற்றங்களுக்கு பிரார்த்தனை அவசியம் நல்லா பிரார்த்தனை பண்ணுங்கள் உழந்தை விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன் நன்றி வணக்கம் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்